அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? காதீம் விசா மற்றும் சூன் விசா தொடர்பான ஒரு மிக முக்கிய தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் சிக்கிய 2 இந்தியர்கள் பரபரப்பு வீடியோ வெளியாகியுள்ளது. கண்டெய்னர் ஃபுல்லாக மதுபானங்கள், அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தி மாமாவுக்கு விபூதி அடித்த மர்ம நபர், வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கை. அடுத்து தங்க நகைகள் கொண்டு செல்பவர்களுக்கான முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait நாட்டில் மது விற்பனை என்பது தடை செய்யப்பட்டதாகும். யுனைடெட் அரப் எமிரேட்ஸை போல குவைத்தில் மதுபான கடைகள் எல்லாம் கிடையாது. ஆனால் சில சமூக விரோதிகள் என்ன செய்கிறாங்கன்னா, இல்லீகலாக அண்டை அரபு நாடுகளிலிருந்து இம்போர்ட்டட் மதுபானங்களை கண்டெய்னருக்கு மறைத்து வைத்து கொண்டு வந்து குவைத்தில் இல்லீகலாக வியாபாரம் செய்கிறாங்க. இப்போ ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஷோய்பா போர்ட்டில் நடந்துள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஷுவைபா துறைமுகத்துக்கு எம்டியான ஒரு கண்டெய்னர் வந்துள்ளது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. ஆனால் கண்டெய்னர் கீழே மறைத்து வைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கணக்கான இம்போர்ட்டட் மதுபானங்களை கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்டுபிடித்து அனைத்து மதுபானங்களையும் பறிமுதல் செய்துள்ளது. மேலும் இந்த மதுபான கடத்தலில் ஈடுபட்ட 2 இந்தியர்களையும் கைது செய்து விசாரித்து வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் இந்தியாவில் இருக்கும் ஜஹீர் என்ற நபரின் வழிகாட்டுதல் படி இந்த மதுபான கடத்தல் செய்யப்பட்டதாக கைதான இருவரும் வாக்குமூலம் கொடுத்துள்ளார்கள். குவைத்துக்கு வந்து நியாயமாக ஹலாலா சம்பாதிச்சா யாருக்கும் பிரச்சனை இல்லைங்க. அதை விட்டுட்டு அதிகமாக சம்பாதிக்கணும் பேராசைப்பட்டு ஹராமாக சம்பாதிச்சா இப்படி தான் மாட்டணும். பல நாள் அலிபாபா ஒரு நாள் அகப்படுவான்ற பழமொழிக்கு ஏற்ப தப்பு செய்கிறவன் ஒரு நாள் கண்டிப்பாக மாட்டுவான். அதனால் தப்பு செய்கிறவங்க தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்த தகவல், ஆன்லைன் மோசடிகள் சமீப நாட்களாக குவைத்தில் அதிகரித்து வருவது கவலை அளிப்பதாக உள்ளது. குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் பல வழிகளில் தங்கள் பணத்தை இழக்கிறார்கள். சேதத்தில் காவல் நிலையத்தில் ஒரு குவைத்தி பெண் தன்னுடைய 4 பேங்க் அக்கௌண்ட்லேருந்து சுமார் 2730 kuwait தினார் திருடப்பட்டுள்ளதாக புகார் அளித்துள்ளார். இந்த திருடு எப்படி நடந்திருக்குன்னா, அடையாளம் தெரியாத நபரிடம் தனக்கு அழைப்பு வந்ததாகவும் அந்த அழைப்பில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒரு அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்யுமாறு கூறியதால் அந்த ஆப்பை பதிவிறக்கம் செய்த உடனே தன்னுடைய அக்கௌண்ட்லேருந்து 2730 kuwait தினார் திருடப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட அந்த குவைத்தி பெண் சேத் அப்துல்லா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். எப்படியெல்லாம் யோசிச்சு புதிய டெக்னிக்கை பயன்படுத்தி ஏமாத்துறாங்க பாருங்க. அதனால இது போன்று யாராவது கால் செய்து உங்களுடைய பேங்க் டீடைல்ஸ், சிவில் ஐடி டீடைல்ஸ், இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கன்னு சொன்னால் செய்யாதீங்க. நாமளே அடிக்கிற வெயிலில் 100 kuwait தினார், 200 kuwait தினார் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்துட்டு வரோம். அதையும் பிடுங்கி தின்ன இப்போ ஒரு கூட்டம் உருவாகி இருக்கு. அதனால் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. திருபாலக். அதுபோல் இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. ப்ரோ, நான் ஷூன் விசாவில் குவைத்தில் வேலை செய்கிறேன். இப்போ நான் கேன்சல் செஞ்சுட்டு ஊருக்கு போனால் எனக்கு எக்ஸிட் பர்மிட் தேவையானு கேட்டிருக்காரு. அதாவது நீங்கள் கேன்சல் செஞ்சுட்டு குர்ஸ் அடிச்சுட்டு, அதாவது ஆர்டிகல் 14 நம்பர் விசாவோட ஏர்போர்ட்டுக்கு போனால் உங்களுக்கு எக்ஸிட் பர்மிட் மாயேபி தேவை கிடையாது. அதுபோல் சிலருக்கு வந்து டவுட் இருக்கும், காதீம் விசாவான வீட்டு தொழிலாளர்கள் ஊருக்கு போகும்போது எக்ஸிட் பர்மிட் போன்ற ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் தேவையானு. காதீம் விசாவுக்கு எக்ஸிட் பர்மிட் எல்லாம் தேவை கிடையாதுங்க. பாஸ்போர்ட், சிவில் ஐடி அல்லது மொபைல் ஐடி இது இருந்தால் போதும். காதீம் விசா தொழிலாளர்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு ஊருக்கு போகலாம். அடுத்து இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. ப்ரோ, குவைத்லேருந்து ஊருக்கு போகும்போது எவ்வளோ கோல்டு கொண்டு போகலான்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. இந்த தகவலை நம்ம நியூஸில் பல தடவை சொல்லியிருக்கோம். அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா 10 கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு போகலாம். அதுபோல் பெண்கள் வந்து 20 கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு போகலாம். இதுதாங்க லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு சென்றால் கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அதுபோல் நான் இப்போ சொன்னது பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் கோல்டு ஜுவல்லரிக்கு மட்டும்தான்.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் சேர்த்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 24,500 ரூபாய்க்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 24 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 25,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 31 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 31,700 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 39 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 28,500 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 25 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 26,300 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 35 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 108 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 55 kuwait தினாருக்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 286 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 979 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 419 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 645 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.